ஒரு முறை ஸ்ரீ ராமானுஜர் திருவரங்க வீதி வழியாக தனது சீடர்களுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். தெருவில் சிறுவர்கள் மண்ணை குவித்து வைத்து சாமி விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தனர். ஒரு மண் குவியல் தான் சாமி. பூவரசு இலைகளை கிள்ளி வைத்து அவற்றில் சிறிது சிறிதாக மணலை பரப்பி வைத்து அதை நெய்வேத்தியம் என்றனர். ஒரு சிறுவன் மணியடிப்பது போல வாயால் ஒலி எழுப்பினான். இன்னொருவன் சுவாமிக்கு பூஜை செய்தான். இதை கண்ட ராமானுஜரின் சீடர் ஒருவர், பசங்களா, இது என்ன விளையாட்டு? என்னடா இது பாதை நடுவே? சுவாமிகள் எத்தனை பெரியவர் தெரியுமா? பாருங்கள், அவர் நடந்து வருகிறார். அவருக்கு இடைஞ்சலாக இல்லாமல் ஒதுங்கி வழிவிடுங்கள் என்றார். அங்கு விளையாடி கொண்டிருந்த துடுக்குமிக்க சிறுவன் ஒருவன், நீங்க ஒதுங்கி போங்களே, சுவாமிக்கு திருவமுது படைக்கிற நாங்க எப்படி திடீர்னு ஒதுங்கிறது? இப்ப சுவாமிக்கு தீபாராதனை நடக்க போகுது, நின்னு சேவிக்கிறதுன்னா சேவிச்சுக்கங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க என்றான். அதை கேட்ட சீடருக்கு மகா கோபம். ஆனால் ராமானுஜரோ, பேசாம எல்லோரும் நின்று சுவாமியை சேவிப்போம், பசங்களோட பூஜையில் புகுந்து ஏதும் குழப்பம் பண்ண வேண்டாம் என்றபடி அவரும் நெடுஞ்சான் கிடையாக நடு வீதியில் விழுந்து சுவாமியை வணங்கினார். அதை கண்ட சீடர்களும் அவ்வாறே செய்தனர். அதன் பின் சீடர்கள், என்ன சுவாமி நீங்க, இது அரியா பசங்க விளையாட்டு தானே, இந்த மண்குவியலா அரங்கன், இதை போய் நாம வணங்கி இருக்கணுமா என்று கேட்டனர். அதை கேட்ட ராமானுஜர், அப்பா, இது தவறான சிந்தனை. இந்த மண்குவியலில் அந்த பெருமாளே எழுந்தருளி இருப்பதாக அந்த பிள்ளைகள் பக்தி பூர்வமாக நம்புகின்றனர். அந்த நம்பிக்கைதான் பக்திக்கே அடித்தளம். இது வெறும் மண்குவியல் தானே என்று நாம் நினைத்தால் அங்கே கோவிலில் இருக்கிறதும் வெறும் சிலைதானே, அதில் மட்டும் எப்படி பெருமாள் எழுந்தருள்வார்? இது சின்ன பசங்க விளையாட்டுன்னா அது பெரியவங்க நாம் நடத்தக்கூடிய விளையாட்டு, அவ்வளவுதானே. பக்தி மனசுக்குள்ள இருந்தா நாம இங்கேயும் அரங்கனை தரிசிக்கலாம், அங்கேயும் தரிசிக்கலாம் என்றார். அதை கேட்ட சுவாமிகளின் அத்தனை சிஷ்ய கோடிகளும் உண்மையான பக்தியின் பொருளை உணர்ந்து மெய் சிலிர்த்தனர்.